ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாமை சேவை வச்சுட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். கேசரி. கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சேவையை வந்து அது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா சூடு வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு அது கூட வந்து தண்ணி அளந்து ஊற்றணும். இரநூறு கிராம் அளவுக்கு வந்து நான் சேவை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் குலைவாக வரும். உங்களுக்கு வந்து சப்போஸ் மூணு கிளாஸ் போதும்னா கூட நீங்கள் மூணு கிளாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். அதாவது இரநூறு எம்எல்ங்க ஒரு கிளாஸுங்கிறது ஒரு எண்ணூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏலக்காயையும் கொஞ்சம் பொடி பண்ணி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான சாமை சேவையோட வச்சு ஒரு நல்ல ஸ்வீட் கே பண்ணியாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு சேவை ரெஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நூடுல்ஸ், பாஸ்தா, சத்து மாவு, அதுக்கப்புறம் ஏபிசி மிக்ஸ் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குங்க. வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Thank you.